தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். ஒரு நேயர் கேட்டிருக்கா அப்படிங்க, தலைவலியால் அவதிப்படுகிறேன், இதுக்கு எதாவது பரிகாரம் இருக்குங்களா அப்படின்னு கேட்டிருக்கா அப்படிங்க. திருவிடை மருதூர் மகாலிங்கேஸ்வர சாமியை வந்து தரிசனம் பண்ண தலைவலியாகப்பட்டது குணமாகுங்க. அது இல்லாமல் அப்படி போனால் ஒரு விடிக்காலை வந்து பார்த்திங்கன்னா விடிக்காலையில் ஒரு நாலரை டு அஞ்சு மணிக்குள்ளே எழுந்துக்கோணுங்க. நாலரைலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே எழுந்து குளிச்சு போட்டு விநாயகர் கோயிலுக்கு போயிட்டுங்க ஒரு சூடம் ஏற்றி விநாயகரை வழிபாடு வச்சு போட்டு சா சாமி கும்பிட்டு போட்டு நீங்கள் வீட்டுக்கு வரும்போது வர பாதையில் யார் முதல்ல உங்கள் கண்ணில் படுறாங்களோ, ஆண் பெண் யார் பட்டாலுமே நல்லா இருக்கிறீங்களான்னு அவங்களை கேட்கணுங்க. அந்த மாதிரி கேட்டிங்கன்னா இந்த நோயாகப்பட்டது விலகிக்கும். ஸோ அந்த அவர்களுடைய அந்த சொல்லினால் உங்களுக்கு நோய் விளக்குற தன்மைகள்ன்றது ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த கல்லை வந்து இந்த இது மானுக்கு வந்து உயிர் கொடுத்தது, இந்த தொடும்போது உருவம் மாறுது அப்படின்னு அந்த புராண காலங்களில் சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது போல தாங்க அந்த யார் ஒரு நபராக இருந்தாலுமே அந்த வலியால் நீங்கள் அவதிப்பட்டு விநாயகர் வழிபாடு வச்சு போட்டு வந்து சந்திக்கும் முத நபர்களிடம் பேசும் பொழுது அவருடைய வார்த்தையினால் அந்த நோயாகப்பட்டது உங்கள் விலக்கி கொடுக்குங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு அமைப்புகள்லாம் இருக்குது. திருவிடைமருதூரில் போய்ட்டும் வழிபாடு வச்சுக்கலாங்க. திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமியை தரிசனம் பண்ண இந்த நோய்களாகப்பட்டது உங்கள் அகண்டு போகடுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.